இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீர் சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னந்தா எனது தகுதி, உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னந்தா எனது தகுதி. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்கு தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. அழைத்த நாள் முதல் இதுவரை என்னை விலகாத வாக்கு தத்தம் பிரசன்னமே. உடைந்த நாட்களில் கூடவே இருந்து சுகமாக்கும் மருத்துவம் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி ஓ அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. விலை போகா என்னையும் மலை மேலே நிறுத்தி ஓ அழகு பார்ப்பதும் பிரசன்னமே. உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னந்தா எனது தகுதி, உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னந்தா எனது தகுதி. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீ சொல்லாமல் உயர்வு இல்லையே. நீர் இல்லாமல் நான் இல்லையே, நீ சொல்லாமல் உயர்வு இல்லையே. உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னந்தா எனது தகுதி, உங்க பிரசன்னந்தா எனக்கு முகவரி, உங்க பிரசன்னம்தான் எனது தகுதி.
நல்ல ஆண்டவரே, உம்மை துதிக்கிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் இந்த மாதம் முழுவதும் எங்களுக்கு கிருபையாய் பாதுகாத்தீர். இந்த 29 நாட்கள் நீங்கள் செய்த எல்லா கிருபைகளுக்காக ஸ்தோத்திரம். நீங்கள் செய்த எல்லா நன்மைகளுக்காக நன்றி. இரவும் பகலும் எங்களோடு இருந்தீர், எங்களை காப்பாற்றினீர், எங்களுக்கு சுகத்தை பலத்தை கர்த்தர் கொடுத்தீர். அற்புதமாய் 9 மாதங்கள் நாங்கள் கடந்து வர உதவி செய்தீங்க, அதற்காக ஸ்தோத்திரம். வரப்போகிற புதிய மாதம் எங்களுக்கு ஒரு நிறைவான ஆசீர்வாதத்தை எங்களுக்கு கொடுக்கணும்.